தற்போதைய அண்மை செய்தி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனை அண்மை செய்திகளாக நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக இடைக்கால ஜாமீன் கோரி கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்க அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் ஆண்டன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் 21ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டார் அமலாக்கத்துறையால். இது போன்ற ஒரு சூழலில் தான் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். அந்த வழக்கு இன்னும் விசாரணை நிறைவடையவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் உச்சநீதிமன்றமானது தேர்தலை கருத்தில் கொண்டு அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கலாமா என கடந்த விசாரணையின் பொழுது கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தேர்தலுக்காக இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கடுமையான ஒரு எதிர்ப்பினை தெரிவித்திருக்கின்றார்கள். முதலமைச்சர் என்பதற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சாதாரண சாமானியர்களிடமிருந்து அவருக்கு வேறுபாடு காட்டக்கூடாது, காட்ட முடியாது என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் வாதிட்டிருக்கின்றது. தேர்தலுக்காக இடைக்கால ஜாமீன் வழங்குவது முக்கியமா என்று அமலாக்கத்துறை கேள்வி எழுப்பியிருக்கின்றது. எனவே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கக்கூடாது என்றால் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை. 6 மாதங்களுக்கு முன்பே அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டார். பல முறை விசாரணைக்காக அழைக்கப்பட்டார். ஆனால் அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை. இப்போது தேர்தலில் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று அமலாக்கத்துறையானது கேள்வி எழுப்பியிருக்கின்றது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சம்மன் அனுப்பப்பட்டது. கிட்டத்தட்ட 9 முறை சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் அந்த 9 முறையும் சம்மனை தவிர்த்து விட்டார். ஒரு முதலமைச்சர் விசாரணையை முழுமையாக தவிர்த்துவிட்டு இப்போது தேர்தலில் பிரச்சாரம் செய்ய ஜாமீன் கோருவது நியாயமல்ல. சாதாரண மனிதரும் முதலமைச்சரும் ஒன்றுதான். முதலமைச்சர் என்பதற்காக அவருக்கு தனிப்பட்ட சலுகை காட்ட முடியாது, காட்டக்கூடாது. அப்படி காட்டினால் அது சாமானியர்களிடம் தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிடும். அப்படியானால் நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனும் கைது செய்யப்பட்ட பிறகு இதுபோன்ற காரணங்களுக்காக ஜாமீன் கோர முகாந்திரம் உள்ளது. எனவே இதுபோன்ற ஒரு விவகாரம் ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் என்று அதுபோன்ற ஒரு சூழலில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று தற்பொழுது அமலாக்கத்துறை மிக கடுமையான வாதங்களை முன்வைத்திருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் இன்னும் இந்த விவகாரத்தில் முடிவெடுக்கவில்லை. அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்படுமா என்பது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் இன்னும் முடிவெடுத்து உத்தரவினை பிறப்பிக்கவில்லை.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன் ஜவஹர்.